Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்கள் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், எப்போ தோணுதோ செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒன்றரை கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துக்கோங்க. வெள்ளை வெள்ளை கூட நீங்கள் பண்ணலாம். சிகப்பு அவல் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பல்ஸில் வச்சு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ரவ ரவையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம அந்த அரைச்ச அந்த aval பொடியை வந்துட்டு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதில் ஒரு கால் கப் அளவு மட்டும் தண்ணி கொஞ்சமாக விட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். அதனால் முதல்ல கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கை வச்சு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியிலேயே இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் கப் அளவு வறுக்காத வேர்க்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து, கூட கொஞ்சமாக இதை வறுக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உளுந்து நல்லா செவந்து வரணும். வேர்க்கடலையும் நல்லா வறுப்படணும். உளுந்து நல்லா வாசம் வர வரைக்கும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உளுந்து வந்து இந்த மாதிரி கலர் மாறி வந்திருக்கு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து ஓரளவு சூடு ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே ட்ரையாக ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த பொடியை ஏற்கனவே நம்ம aval தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கிற பொடியோட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஏலக்காய் தூள் எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் தண்ணி கரெக்டாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக அடியில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த aval பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப அமுக்கி அமுக்கி சேர்த்துடாமல் மேலாப்பில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. லைட்டாக மட்டும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் மேலே ஒரு லேயர் கூட நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது செஞ்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நான் அந்த துணி வச்சு கட்டி எடுத்துக்கிறேன். இப்படி உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் நார்மலாக ஸ்டீமரில் கூட வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கூட தாராளமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே ஒரு இலையை வச்சு மூடி இந்த மாதிரி திருப்பி வச்ச மாதிரி சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் விட்டால் போதும். ஆவி வந்து மேல் வழியாக அந்த மாதிரி வெளியில் வர ஆரம்பித்ததும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே எடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனையும் போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் puttu மேக்கர் இருந்ததுன்னா அதிலேயே கூட தாராளமாக வேக வச்சுக்கலாம். puttu மேக்கர் இல்லைன்னா இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து சுட சுட சர்வ் பண்ணலாம். மேலே கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் துருவி போட்டு நல்லா சுட சுட நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.